அமைத்து இப்பாடலை பாடியிருக்கிறார். இதைத்தான் பொருண்மொழி காஞ்சியில் தான் உணர்ந்து தெளிந்து கண்ட பொருளை பாடுவது என்று சொன்னதற்கு எடுத்துக்காட்டாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. வாழ்க்கையில் எனக்கு பகைமை உணர்ச்சி இல்லை, ஆகவே எல்லா ஊரும் என்னுடைய ஊர்தான். பகை உணர்வு இன்மையால் எனக்கு பகைவரும் இல்லை, அதனால் மக்கள் எல்லோருமே எனக்கு உறவினர்கள்தான். பொதுவாக நன்மையும் தீமையும் ஒருவனுக்கு பிறர் தருவதால் வருவதில்லை, அது தன் செயலால் வருவனவாகும். அதுபோலவே ஒருவருக்கு வாழ்க்கையில் ஏற்படும் துன்பமும் இன்பமும் பிறரால் உண்டாக்கப்படுவன அல்ல. ஏனெனில் ஒவ்வொரு மனிதனும் தனக்கு வருகின்ற துன்பத்திற்கு காலிலே ஒரு முள்ளை குத்தி கொண்டு என்ன வலிக்கிறது ஏன் என்றால் முள் குத்தியது என்றுதான் சொல்லுவோமே தவிர நான் முள்ளை குத்தி கொண்டேன் என்று நம்ம சொல்ல மாட்டோம். எப்பொழுதுமே துன்பத்திற்கு காரணம் பிறர்தான் என்று நினைப்பது மனிதனுடைய இயல்பு. அதற்குத்தான் இவர் சொல்றார், துன்பமும் இன்பமும் பிறர் தர வருவதில்லை, அது நமக்கே நாமே ஏற்படுத்திக் கொள்வதுதான். இது இயல்பாக நடைபெறும் நிகழ்ச்சி. இந்நில உலகில் மகிழ்வு தரும் செயல்களை காணும் போது வாழ்க்கை இனியது என்ற பெருமிதமோ, துன்பச் செயல்களை காணும் போது வாழ்வை வெறுத்து ஒதுக்கி வருத்தமோ கொள்ளவில்லை. வானமானது மின்னலோடு குளிர்ந்த மழையை பெய்யும். அம்மழை வெள்ளம் ஆற்றில் கற்களை உருட்டிச் செல்லும். அவ்வெள்ளத்தின் வழியே அதன் ஆளுகைக்கு உட்பட்டு செல்லும் தெப்பம் போல் உயிரானது ஊழ்வினையின் ஆளுகைக்கு உட்பட்டு அதன் வழியே இயங்குகின்றது. இதன் வழியில் இவ்வுலக மக்கள் வாழ்க்கையில் வழி வழியாக கண்டு தெளிந்த இந்த உண்மையை சான்றோர் நூல்வெளி நாம் அறிய முடிகிறது. ஆதலால் இவ்வுலக வாழ்க்கையில் செயற்கரிய செயல் பயலவற்றை ஆற்றிய பெரியவர்களைக் கண்டு நாம் வியப்பதுமில்லை, இதற்காக அரிய செயல்கள் செய்யாத சிறியவர்களை இருந்து இகழ்ந்து வெறுத்து ஒதுக்குவதும் இல்லை என்ற கருத்துப்பட தான் வாழ்க்கையில் வாழ்ந்து கண்ட உண்மையை, வாழ்ந்து நின்ற நிலையை தாம் பிறரும் வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கிலே எழுதப்பட்ட பாடல் இது. உண்மையில் இப்பொருள்மொழிகள் காற்றைப் போல் பாடலில் கலந்து நன்மை பயக்கின்றன. வாழ்க்கையில் களைத்து நாவரண்ட மனிதனுக்கு தண்ணீரை போன்று வாழ்வளித்து நிற்கின்றன. உள்ளத்தில் அமைதியை பிறப்பிக்கின்றன. மக்கி போய் மடிந்து கிடக்கும் அறிவிற்கு எழுச்சியை தருகின்றன. நன்மை பயக்கும் நல்வழியில் நம்மை நடத்தி செல்லுகின்றன. சோர்ந்த மக்களுக்கு சோர்வகற்றும் தேர்ந்த பொருள்மொழிகள் இவையெனில் மிகையில்லை. இன்றைய உலகுக்கு தேவையான மனிதநேயம், கல்வி, பிறருக்கு கொடுத்துண்ணும் பண்பு, எல்லோரும் சமம், யாவரும் உறவினர் என்ற உணர்வு போன்ற கருத்துக்கள் Tamil மக்களை மட்டும் மனதில் கொண்டு எழுதப்பட்டவை அல்ல. உலகளாவிய மனித இன தேவையறிந்து எக்காலத்திற்கும் பொதுவானதாய் எவ்விடத்தும் ஏற்புடையதாய் பொருள் பொதிந்த வார்த்தைகளாய் அமைந்து என்றும் நின்று நிலவுவன. சங்க இலக்கியத்தின் இந்த பாடல்கள், பொருண்மொழி காஞ்சி பாடல்கள் நமக்கு மட்டுமே எழுதப்பட்டவை அல்ல என்பதும், இது உலகளாவிய பொதுமைத்தன்மை உடையது என்றும், இந்த செம்மொழியாக்கப்பட்டதற்கு இந்த உலகளாவிய கருத்துக்கள் எல்லாம் துணை நிற்கின்றன என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.